சிலப்பதிகாரம் கதை சுருக்கம். சிலப்பதிகாரம்னா என்ன கதைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அந்த கதை. காவேரி பூம்பட்டினம் புகார் நகரம் அப்படின்ற ஒரு நகரத்தில் வணிகக்குடி, வணிகக்குடினா அந்த வணிகர்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு வச்சுக்கோங்க. வணிகர்கள் செய்யக்கூடிய தொழிலில் பிறக்கிறாரு யாருன்னா கோவலன். கோவலன் கண்ணகியை வந்து திருமணம் செய்கிறாரு. திருமணம் செஞ்சு சில வருடங்கள் ஆகுது, நல்லா தான் இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சில வருடங்கள் ஆனதுக்கப்புறம் மாதவி அப்படின்ற ஒரு பெண்ணை பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அவ அவ அந்த மாதவியோட டான்ஸில் வந்து ரொம்ப ஈர்க்கப்பட்டு அவ கூட வந்து போயிடுறாங்க. யார் போகிறான்னா கோவலன் வந்து போயிடுறாங்க. போய் அவங்க கூட வாழ்கிறாங்க. வாழ்ந்து முடிச்சுட்டு ஒரு விழாவில், அந்த விழா வந்து விழா பேர் ஒரு நிமிஷம், அந்த விழாவோட பேர் வந்து இந்திர விழா. இந்திர விழாவில் வந்து மாதவின்றவ வந்து ஒரு பாட்டு பாடுறா. அந்த பாட்டை வந்து அந்த பாட்டோட வரிகளை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட கோவலன் வந்து மாதவியை விட்டு திருப்பி மாதவியை விட்டு பிரிஞ்சுட்டு திருப்பி கண்ணகி கூட போயிடுறாங்க. கண்ணகி கூட போ போகும்போது அவங்க இருந்த அந்த எல்லா பொருளையுமே இழந்துட்டாங்க. இழந்ததும் க அந்த ஊரில் வந்து இருக்க முடியாத சூழல். ஏன்னா எல்லாருமே தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகியை கூட்டிகிட்டு மதுரை நகருக்கு வந்து போகிறாங்க. யார் போகிறான்னா கோவலன் வந்து போகிறாங்க. அந்த ஊரை விட்டு போகிறாங்க. போகிற வழியில் கவுந்தி அடிகள் அப்படின்றவங்க வந்து அவங்களுக்கு துணையாக வராங்க. அவங்களுக்கு துணையாக வர அதுக்கப்புறம் ஊருக்கு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து தங்குறாங்க. ஒரு மூதாட்டி, மூதாட்டின்னு சொல்கிறாங்க. மூதாட்டியோட இடத்துல வந்து, மூதாட்டி மீன்ஸ் பாட்டி, பாட்டி ஒரு இடத்துல வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து தங்குறாங்க. தங்கி முடித்து அதுக்கப்புறம் கண்ணகியோட கார் சிலம்பை வந்து விற்கிறதுக்காக மதுரைக்கு என்ட்ரு ஆகிறாங்க. அந்த டைமில் தான் ஒரு பொற்கொள்வனால், பொற்கொள்வன் சூழ்ச்சி, சூழ்ச்சி மீன்ஸ் திட்டம், அந்த திட்டத்தில் வந்து கோவலன் மாட்டி மன்னனோட ஆணைப்படி கோவலனோட உயிர் அந்த இடத்துல பிரியுது. அதை கேட்டு பதறி போன கண்ணகி வந்து நீதி கேட்டு அரசன்கிட்ட போகிறாங்க. அரசன்கிட்ட போகும்போது தான் இன்னொரு இன்னொரு சிலம்பு, இது வந்து என்னோட சிலம்பு தான், அவன் விற்க வந்தான், என் கணவன் வந்து திருடன் இல்லை, அவன் நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி விற்க வராங்க. மீன் சொல்ல வராங்க. உடனே அரசனும் ஆமாம் நான் வந்து விசாரிச்சிருக்கணும், என் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி அந்த இடத்துலையே இதுக்கு ஒரே வழி என்னோட உயிரை வந்து மாய்ச்சிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி அவங்க உயிரையும் மாய்ச்சிக்கிறாங்க. இது ஒரு பார்ட். அதுக்கப்புறம் இன்னும் கோ கண்ணகி வந்து கோவம் அடங்கலை. கர்ப்பிணி பெண்கள், மூதாட்டிகள், குழந்தைகள் அவங்கள தவிர மதுரை நகரமே எரியட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன அடுத்த செகண்டே சூரிய தேவர் வந்து மதுரை நகரத்தை எரிச்சிடுறாங்க. இப்படி தான் மதுரை நகரம் எரிஞ்சது. வான் உலகத்துலேருந்து கண்ணகியும் கோவலனும் வராங்க. வந்து இறங்கணுன்னா அந்த ஊர் மக்கள், மலைவாழ் மக்கள்லாம் பார்க்குறாங்க. மலைவாழ் மக்களும் இவங்க இவங்களுக்கு அவங்களுக்கு வந்து கோயில் கட்டுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, ஒரு பத்தினி பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் சிலப்பதிகாரத்தோட கதை சுருக்கம். சாரி காய்ஸ், கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் வந்து லாங் ஸ்டோரியாக சொல்கிறனால கொஞ்சம் இதாக இருக்குது. Sorry for the trouble. Okay, அடுத்தது வந்து சிலப்பதி சிலப்பதிகாரத்தில் ஃபஸ்ட்டு முப்பது காதைன்னு சொன்னால அதில் வந்து நம்ம பார்க்க போகிறது அடைக்கல காதை அப்படின்றத பற்றி. அடைக்கல காதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரத்தை புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. புகார் காண்டத்தில் பத்து காதைகள் உள்ளன, மதுரை காண்டத்தில் பதிமூன்று காதைகள் உள்ளன, வஞ்சி காண்டத்தில் ஏழு காதைகள் உள்ளன. அந்த ஏ அதில் மு மொத்தம் முப்பது காதையாச்சுல, அந்த முப்பது காதையில் ஒரு காதை தான் ஒரு காதை தான் அடைக்கல காதை. சரி, ஓகே, இப்போ நம்ம அடைக்கல காதை அப்படின்றா என்ன அப்படின்றத பார்த்த அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூணு பேரும் மதுரைக்கு வந்து அடையிறாங்க. வந்து அடையும் போது மதுரைக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்கிற புறஞ்சேரி அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து தங்குறாங்க. தங்க தங்கிட்டு இருக்க தங்குறாங்க. அப்போ வந்து கோவலன் வந்து மதுரையை நான் சுற்றி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மதுரையெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற இடம், அங்கே இருக்கிற மக்கள், அந்த அரசனோட ஆட்சி, பாண்டிய மன்னன், அவங்க அவங்க வந்து பாண்டிய மன்னன், அந்த மன்ன மன்னனோட ஆட்சி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இவங்க யார்கிட்டனா கவுந்தியடிகள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி மக்கள் வாழ்கிறாங்க, இவ்வளோ செழிப்பாக இருக்குது ஊர் அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. அந்த டைமில் தான் கடலில் வந்து குளிச்சுட்டு ரிட்டர்னில் வராங்க. யாருன்னா மாடல மறையோன். மாடல மறையன் வரும்போது இது மாதிரி கோவலன் வந்து இன்னும் இப்படி இருக்கான் அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏன்னா கோவலன் வந்து எப்படி வாழ்ந்தான், எப்படி கேட்டு வந்தவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டான். அப்படி செழிப்பாக வாழ்ந்த கோவலன் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தப்பட்டு இது மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கவுந்தியடிகள் இருந்துட்டு கோவலனோட சிறப்புகளை பற்றி மாடல மறையன்ட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன் அப்படியே போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து அந்த புறஞ்சேரி அப்படின்ற இடம் வந்து ஃபுல்லாக பேச்சுலர் தங்குற இடம். கோவலனா ஒரு மேரீட் பர்சன்ல, அதனால் அவனால் அங்கே தங்க முடியல, தங்க முடியாது. இதை அறிஞ்சிக்கிட்ட ரெண்டு பேரும் யாருன்னா மாடல மறையோனும் கவுந்தியடிகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து, நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாது, இந்த இடத்த விட்டு சீக்கிரம் எவ்வளோ முடியுமோ எவ்வளோ சீக்கிரம் காலி இடத்த அப்புறப்படுத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்புறப்படுத்தி ம மதுரைக்குள்ளே போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் மாதவி இல்லை மாதரி மாதரி அப்படின்ற ஒரு பெண் வராங்க. வந்து கவுந்தியடிகள்கிட்ட வந்து வணங்குறாங்க. வணங்கி வணங்கும் போது சொல்கிறாங்க, கவுந்தியடிகள் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து கண்ணகி வந்து கற்பில் ரொம்ப சிறந்த ஒரு பெண், சிறந்து விளங்கிய ஒரு பெண், நீ தான் அவளை பாதுகாக்கணும் அப்படின்னு மாதரிகிட்ட சொல்கிறாங்க. மாதரியும் உடனே ஏற்றுக்கிட்டு அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அடைக்கல காதை அப்படின்றது.